மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையத்தின் 148வது ஆண்டு துவக்க நாள் விழா கொண்டாடப்பட்டது. சோழன் விரைவு ரயில் பயணித்த பயணிகளுக்கு இனிப்பு வழங்கி வரவேற்பு அளிக்கப்பட்டது. 1877ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி சீர்காழி ரயில் நிலையத்தில் முதல் ரயில் சேவை துவங்கப்பட்டதை நினைவு கூறும் வகையில் 148ஆம் ஆண்டு துவக்க விழாவை ரயில் பயணிகள் சங்கம் சிறப்பாக கொண்டாடியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையத்தில் தோரணங்கள் கட்டி விழா கோலத்தில் காட்சியளித்தது. சென்னையிலிருந்து திருச்சி சென்ற சோழன் விரைவு ரயிலில் சீர்காழி வந்தடைந்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. சீர்காழி கோட்ட ரயில் பயனாளர்கள் சங்கம் சார்பாக வரவேற்றனர். முன்னதாக சீர்காழி ரயில் நிலையத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதில் சீர்காழி ரயில் பயனாளர்கள் மற்றும் சங்கம், நகர்மன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.